இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மலைப்பொழிவை பற்றிய வாசகத்தை பார்க்கிறோம். இந்த வாசகம் மிக முக்கியமானது என்று நமக்கு தெரியும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக நடு மையமாக இருப்பது இந்த மலைப்பொழிவு. கிறிஸ்து இயேசு என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவை கிறிஸ்துவர் அல்லாதவர்கள் கூட இந்த மலைப்பொழிவு பற்றி தான் பேசுவார்கள். சில பேர் சொற்பொழிவுக்கும் இந்த காரசார விவாதங்கள், இந்த மாதிரி ஒரு யார் யார் பெஸ்ட், ஜீசஸ் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்வதற்கும் இந்த மலைப்பொழிவை பற்றி சொல்லுவார்கள். என்னால் உலகத்தில் வந்த எந்த சமய தலைவர்கள் கூட இந்த மலைப்பொழிவு மாதிரி பேசினது கிடையாது, இல்லையா? அப்படி செய்தது கிடையாது. பாருங்க, அதனால இது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் இந்த மலைப்பொழிவு உண்மையிலேயே நீங்களும் நானும் கடைபிடிக்கிறோமா? பேசுபவர்கள் யாராவது அதை கடைபிடித்தது உண்டா? ஒருவன் உன் மேலாடையை கேட்டால் நீ அவனுக்கு உன் உள்ளாடையும் கொடுத்து விடு. யாராவது செஞ்சது உண்டா? ஒருவர் உன் கன்னத்தில் அறைந்தால் உன் மறுகன்னத்தையும் காட்டு. யாராவது செஞ்சது உண்டா? ஆனா இதை பற்றி நாம் மேடைகளில் வாய்கிழிய பேசுவதற்கும், மேடைகளில் நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றிய இந்த ஒரு தனித்துவமான காரியம் என்று எடுத்துரைப்பதற்கும், கிறிஸ்தவர்கள் என்றால் இப்படித்தான் என்று மற்றவர்கள் நினைக்கும் வண்ணம் அதை நமதாக்கிக் கொள்வதாக மற்றவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கும் இது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. நடைமுறையில் ஒத்து வராதது, நடைமுறையில் கடைபிடிக்க முடியாதது, நடைமுறையில் யாராலும் கடைபிடிக்கப்படாதது, இல்லையா? இதுதான் மலைப்பொழிவு. மலைப்பொழிவு கேட்பதற்கு வினோதமானது, புதுமையானது. ஆனால் இதை கடைபிடித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நமக்கு தெரியுமா யாராவது இருக்கிறாங்கன்னு? ஒருவன் உன் கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டினவர்கள் யாராவது உண்டா? சந்தர்ப்ப சூழ்நிலையில் காண்பிப்பார்கள், அது வேறு, அது வேறு. இல்லாவிட்டால் எடுக்கத்தக்கவா மாட்டிக்கிட்டாங்கன்னா வேற வழி இல்லை, மாறி மாறி அடிப்பாங்க. அப்ப நின்று வாங்கணும். திருட்டுத்தனம் பண்ணா நின்று வாங்கணும். இந்த மாதிரி அம்மா இல்ல அப்பா அடிக்கும்போது அப்போ நின்று வாங்கணும். அப்ப யாராவது என்னுடைய இன்னொரு கன்னத்துலயும் அடி அப்படின்னு யாராவது அப்ப கூட யாராவது காமிச்சிருக்காங்களா? கிடையாது. ஸோ இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு காரியம். ஆனா நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள். அப்ப இன்றைய வாசகம் யாரிடம் பேச வருகிறது? நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு காரியத்தை பற்றி அதை படிப்பானேன்? அதை படிச்சு அதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்க போகுது? It is impossible யார், என்னால் அதை செய்ய முடியாது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், செய்ய முடியாது. சரி, இயேசு கிறிஸ்துவே அதை செஞ்சதில்லை தானே? அப்படிதானே இயேசு கிறிஸ்து சொன்னார்ல, ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. அவரை ஒரு ரோமை வீரன் அடிக்கிறான் கன்னத்துல, அவர் உடனே இந்த கன்னத்துல அடிப்பா அப்படின்னு சொன்னாரா? சொல்லல. கேள்வி கேட்டார், டேய் என்ன தப்பு, எதுக்காக என் கன்னத்துல அடிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்ல. அப்போ அவர் சொன்னதை அவர் செய்யவில்லையே. அப்போ இது வேண்டியது ஒன்றா?
அப்ப ஏன் இது நடுமையமாக இருக்கிறது? கிறிஸ்துவை அணுகுகிறவர், கிறிஸ்துவின் நாள் மீட்கப்படுகிறவர்கள், இப்படி ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்பவர்களுக்கு ஏன் இது நடுமையமாக இருக்கு? கிறிஸ்துவ அதை செய்யவில்லையே. இந்த கேள்வியெல்லாம் நமக்கு வந்தது உண்டா? இதை பற்றி யாராவது விளக்கமாக நமக்கு சொல்லியது உண்டா? இல்ல. ஏன்னா சொல்றதுக்கு சரி, ஏன் கிறிஸ்து அதை செய்யவில்லை? அதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு. அந்த விளக்கத்தை தெரிவதற்கு நிறைய செவிமடுத்தல் அவசியம், நிறைய இயேசுவுக்கான நேரத்தை கொடுத்தல் அவசியம். வழிபாடுகளுக்கான நேரம் அல்ல, நற்செய்தியை கேட்பதற்கான நேரம், நற்செய்தியை படிப்பதற்கான நேரம், நம் வீடுகளில் இருக்கிற வேதாகமத்தை படிப்பதற்கான நேரத்தை கொடுப்பவர்களுக்கு இது ஆவியானவர் இதை புரிய வைப்பார். I know that. எதுக்கு ஏன் ஆண்டவர் அந்த கேள்வி கேட்டார், ஏன் ஆண்டவர் சொன்னதை அவர் அந்த நேரத்தில் செய்யல? ஆனா அதற்கான விளக்கம் தருகிற நேரம் இது அல்ல, அது இன்னொரு நேரம் வரும். பாருங்க, இதுதான் இப்படிப்பட்ட பல பல காரியங்கள் இந்த மலைப்பொழிவிலே உண்டு. நடைமுறைக்கு ஒவ்வாதவைகள் பலவை உண்டு. யாருடைய நடைமுறைக்கு ஒவ்வாதது? அதுதான் இன்னைக்கு சூட்சமம். இன்றைய நற்செய்தி, இன்றைய பகுதியின் சூட்சமம். யாருக்கு அது ஒத்து வராதது, யாருக்கு அது ஒத்து வரக்கூடியது, எதற்காக இயேசு சொன்னார், ஏன் சொன்னார், யாரிடம் சொன்னார், எப்படி சொன்னார்? ஜெனரலா ஒரு வார்த்தையை படிச்சுட்டு இதெல்லாம் இயேசு சொன்னது, இது எனக்கானதுன்னு சொல்ல முடியுமா? இது உனக்கானதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. சதுசேயர்களுக்கு, பரிசேயர்களுக்கு, மறைநூல் அறிஞர்களுக்கு, யூதர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு இப்படியே ஆண்டவர் தனி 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 தனியாக நிறைய சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த மலைப்பொழிவு யாருக்கு சொன்னார்? நம்ம நினைக்கிறோம் அவர் கூட்டத்தை பார்த்து அப்படியே மனமகிழ்ந்து மனதுருகி, ஐயோ ஆயிரல்லா ஆடுகள் போல் இருக்கிறார்களே என்று சொல்லி அவர் எல்லாரையும் அமரச் செய்து அப்படியே ஒரு உயர்ந்த அந்த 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 மலையினுடைய அந்த துவக்கத்தில், அந்த கொஞ்சம் உயரத்தில் கொஞ்சம் உட்கார்ந்து அவர் இதெல்லாம் பேசினார். இப்படிதான் நமக்கு தெரியும் மலைப்பொழிவு. ஆமா, பேசினார். ஆனா நம்ம ஒரு வார்த்தை அதுல முக்கியமா பார்க்கணும், எங்க பேசினார், யார்கிட்ட பேசினாருன்ட்டு. Jesus Christ fixed his eyes on disciples and said. அதான் மலைப்பொழிவு. இந்த வாசத்தை பார்ப்போமா? முதலிலே அந்த அந்த அதை நமக்கு அப்படியே சொல்லி கொடுத்துரும் பாருங்க. லூக்காஸ் 6 வசனங்கள் 17 மற்றும் 20-26. அவர் அவர்களோடு இறங்கி வந்து சமதளமான ஓரிடத்திலே நின்றார். யாரோடு?
சீடர்களோடு. சீடர்களோடு. அவருக்கு சீடர்கள் எத்தனை பேர் நமக்கு தெரியும். அவருக்கு பெரும் கூட்டமான சீடர்கள் இருந்தார்கள். பெரும் கூட்டமான சீடர்கள் இருந்தார்கள். வெறும் கூட்டம் இல்ல, பெரும் கூட்டம். இப்படிதான் நற்செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த பெரும் கூட்டத்தில் இருந்து அவர் சில பேரை அவர் அழைத்தார். நற்செய்தி அறிவி தூதுரைக்க அழைத்தார். 72 பேரை அனுப்பினார், நமக்கு தெரியும்ல. அப்ப தூதுரைப்பதற்காக அழைக்கிறார். ஒருத்தன் வர்றான், வந்துட்டு சாக்கு போக்கு சொன்னான் இல்லையா, வர முடியாது எனக்கு, எங்க அப்பா போன வாசகத்துல படிச்சோம், போன வாரத்துல நம்ம படிச்சோம். இன்னொருத்தர் அவர் கூப்பிடுறாரு, அவன் சாக்கு போக்கு சொன்னான். வேற ஒருத்தரை கூப்பிடுறாரு, அவனும் சாக்கு போக்கு சொன்னான். ஆகவே அவர் சில பேரை வேண்டாம் என்றார், சில பேர் வந்தவர்களை வேண்டாம் என்றார், சில பேரை அழைத்து அவர்கள் வேண்டாம் என்றார்கள், சில பேரை இப்படி அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு வேறு 72 பேரை அவர் அனுப்பினார் தூதுரைக்க. ஆக அவருக்கு பெரும் கூட்டம் உண்டு. அந்த பெரும் கூட்டத்தில் இருந்து அவர்களை நிற்க வைத்து அவர்களிலிருந்து 12 பேரை அவர் தேர்ந்தெடுத்தார், அப்போஸ்தலர்களாக தேர்ந்தெடுத்தார். அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். எதற்கு? அவரோடு இருக்கவும், எங்க போனாலும் அவரோடு இருக்கிறதுக்காக. மற்றவர்கள் எங்க போனாலும் அவரோடு வர்றதில்லை. அவங்க வீடுகளுக்கு போவாங்க, வருவாங்க, திருப்பி அவரை பின்தொடருவாங்க, திருப்பி போவாங்க, திருப்பி வருவாங்க. இவர்கள் 12 பேரையும் தேர்ந்தெடுத்ததற்கு அவரோடு கூட இருக்க, அவரோடு கூட தங்கி இருக்கவும். இந்த வார்த்தை நம்ம படிக்கிறோம், தான் அப்போஸ்தலர்கள். சரி பாருங்க, இப்படிப்பட்டவர்கள் பாருங்க. அவர் அவர்களோடு இறங்கி வந்து சமதளமான ஒரு இடத்திலே நின்றார். அங்கே அவருடைய சீடர்கள் பெரும் கூட்டமாயிருந்தனர். யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரையிலிருந்தும் மாபெரும் திரளாக மக்களும் வந்திருந்தனர். அவர் சொல்லுவதை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி குணமாகவும் அவர்கள் வந்திருந்தனர். இப்போ என்ன நடக்குது? என்ன செய்யறாரு? அவரோ தம் சீடரை ஏறெடுத்து பார்த்து கூறியதாவது. இதுதான் மலைப்பொழிவு. இப்ப எவ்வளவு பெரிய கூட்டத்தை காமிச்சிச்சு இந்த காஸ்பல், இவ்வளோ கூட்டம் இருக்கு. ஆனா மலைப்பொழிவுன்றது அவர் யாருகிட்ட சொன்னாரு? பொதுமக்கள்கிட்டயா? Never, never. பொதுவான கிறிஸ்தவர்களோ பொதுவான மற்ற மக்களுக்கோ மலைப்பொழிவை அவர் சொல்லவில்லை. ஏன்? அதை செய்ய முடியாது. யாரால செய்ய முடியும்? சீடர்களால் மட்டுமே செய்ய முடியும். சீடத்துவத்தை பெற்றவர்களால் மட்டுமே மலைப்பொழிவை கடைபிடிக்க முடியும். திருமணமானவர்களோ ஆகாதவர்களோ எப்படியோ, இளைஞரோ முதியவரோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா சீடராக இருக்க வேண்டும், சீடராக இருக்க வேண்டும். இவர்களுக்குத்தான் மலைப்பொழிவு. அப்போ அதனால்தான் நம்ம யோசிக்கிறோம்ல, மலைப்பொழிவை பலராலும் செய்ய முடிவதில்லையே. ஏன்னா நாம இன்னும் சீடராகலையே.
சீடரானா நம்மளால செய்ய முடியும். சரிங்க, இந்த சீடத்துவத்துக்கு என்ன கிரைட்டீரியா, என்ன எலிஜிபிலிட்டி? யார் இந்த சீடர்கள்? ஏன் மலைப்பொழிவு அவர்களிடம் மட்டுமே சொல்லப்பட்டது? யார் இந்த சீடர்கள்? சென்ற வாரத்தில் நாம் கவனித்திருந்தால் நமக்கு தெரியும் யார் இந்த சீடர்கள். அனைத்தையும் துறந்தவர்கள், அனைத்தையும் விட்டு விட்டு வந்தவர்கள். வேறு யாராலும் சீடராக முடியாது. அப்போஸ்தலிக்க வேலை வேற எவராலும் செய்ய முடியாது. நம்ம நினைச்சக்கூடாது எல்லாத்தையும் போட்டு ஒன்னா குழப்பி மிக்சர் மாதிரி சாப்பிடக்கூடாது. இன்னும் முடியாது. ஆகவே ஆண்டவர் யார் யாருக்கு எதை சொல்லியிருக்கிறார்? இந்த வார்த்தை யாருக்கானது? இது எனக்கானது தானே? இது எனக்கானது இல்லையே, இது அவருக்கானது, இது இவருக்கானது என்று பகுத்து பார்த்து அந்த வார்த்தைகளுக்குள் பயணிக்கணும். எனக்கானது என்ன? அப்போ இந்த வார்த்தை மலைப்பொழிவு என்பது எனக்கானதாக எப்போது மாறும்? நான் அவருக்கு சீடனாக மாறும் பொழுது மாறும். விட்டுவிட எனக்கு நிறைய இருக்கணும். விட்டு விட்டு வருவதற்கு எனக்கு நிறைய இருக்கணும் முதல்ல. அப்பதான் விட்டு விட்டு வர முடியும். அப்படியே வர்றதில்லை, எனக்கு ஏற்கனவே இருக்கணும். ஆண்டவர் அதனாலதான் சில பேரை திருப்பி அனுப்பிச்சார், போ அப்படின்னு அனுப்பிச்சார். ஒருத்தன் வரேன்னா எங்க போனாலும் வரேன் அப்படின்னா, டே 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 ஃபர்ஸ்ட் you live. நீ வந்து உனக்கு எங்கிட்ட என்னென்ன இருக்குது, எனக்கு எவ்வளோ எவ்வளோ கிடைக்குது, எங்கெங்க போறேன், யாரோ பணக்காரங்களா சாப்பாடு கொடுக்குறாங்க, ஜாலியா இருக்கிறான் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிற என் பின்னால வர்றதுக்கு முதல்ல அதை நீ சம்பாதிப்போ. இன்னொருத்தர் சொன்னார், பெரும் பணக்காரன் ஒருத்தன் வந்தான், நான் உனக்கு சீடராக இருக்க விரும்புகிறேன், நீர் எங்க போனாலும் நான் வருவேன். அப்படியா, என்னென்ன பண்ற நீ? நான் அதை பண்றேன் இதை பண்றேன். பெரும் பணக்காரன் அவன். அவர் சொன்னார், போய் எல்லாத்தையும் விட்டுட்டு வித்துட்டு வா, ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வா. அவன் கவலையோடு சென்றான். ஆகவே சீடராகிறதுக்கு தகுதி என்ன? விட்டு விட்டு வருதல். இது நீங்களும் நானும் செஞ்சிருக்கிறோமா? செஞ்சாதான் மலைப்பொழிவை நாம கடைபிடிக்க முடியும். சும்மா எதையோ படிச்சுட்டு இது ஆண்டவரின் அருள்வாக்கு, இறைவா உமக்கு நன்றி, எழுந்துருங்க, அல்லேலூயா சொல்லு, உட்காரு, பிரைஸ் லார்ட், போங்க, இந்த கொஞ்சம் தண்ணி தெளிக்கிற மேல ஓடு. What Christianity! கேலிக்குரியது. கேலிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ்வது. பெரும்பாலும் நாம் வாழ்வது கேலிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் இது உள்ள போறது இல்லைங்க, இதை படிக்கிறது இல்லைங்க, நமக்கு இதை படிக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. நம்ம படிச்சா நமக்கு புரியுங்க. இதை படிச்சா நமக்கு பீட்டர் சொல்றாரு, இதை படி, கடவுளின் ஆவியானவர் உனக்கு துணை செய்வார். உனக்கு கற்பிப்பவன் தேவை இருக்காது. கடவுளின் ஆவியானவர் உனக்கு துணை செய்வார், உனக்கு புரியும்படி செய்வார், அவரே உன்னை வழி நடத்துவார்.
ஆகவே வேற யாரும் இல்லை அப்படின்றது இல்லை, பட் உன்னால தனித்துவமாகவும் இதை செய்து கொள்ள முடியும். செவிமடுத்தலும் இங்கே கவனித்தலும். பாருங்க, இதை நம்ம செய்யணும்ல. அப்படி போய் இறை வார்த்தைக்குள்ள பயணித்து கிறிஸ்துவுக்குள்ளே பயணிக்கும் பொழுது நாம் சீடத்துவம் பெறுவது எப்பொழுது? உலக வாழ்க்கை அல்ல, எனக்கு மேலுலகமே மேலானது. பவுல் மாதிரி சொல்ற மாதிரி என்னுடைய படிப்பல்ல, என்னுடைய வேலை அல்ல, என்னுடைய பணம் அல்ல, அதை விட மேலானது, மேலானது, இங்குள்ளதல்ல, மேலானது தான் மேலானது, மேலே இருக்கிறது தான் மேலானது என்ற முடிவுக்கு வரும் பொழுது கீழானதை தேடுவதை தவிர்த்து மேலானதை மட்டுமே தேடுவதில் மேக்சிமம் நேரத்தை நாம செலவிட எப்பொழுது நாம் முடிவு செய்து அதில் இறங்குகிறோமோ, பாருங்க, இப்படிலாம் போனதுக்கு அப்புறம் தான் சீடத்துவம் என்பது வரும். அந்த சீடர்களுக்கு Jesus Christ fixed his eyes on disciples and said, மலைப்பொழிவு. கவனிக்கலாமா? ஏழைகளே நீங்கள் பேர் பெற்றவர்கள். யார சொல்றாரு? விட்டு விட்டு வந்தவர்களை சொல்கிறார். எந்த சீடனும் அங்கே ஏழை கிடையாது. சீடர்கள் எல்லாம் பணக்காரர்களா இருந்தார்கள். மத்தேயு வா, நிறைய காசு எண்ணிக்கிட்டு இருக்கிற, வா. விட்டு விட்டு வந்தார். பீட்டர் வா, பயங்கரமா இருக்கு மீன், விட்டுட்டு வா. உன்னுடைய சொந்த வலை, உன்னுடைய சொந்த படகு. ஜான், உன் வேலையாட்கள் எல்லாம் இருக்கிறாங்க, படகு, சொந்த படகு, சொந்த வீடு, வா. விட்டு விட்டு வந்தவர்கள் இப்பொழுது ஏழையாக இருக்கிறார்கள். ஏன் ஏழை? அவர்களுடைய பணமும் அவர்களுடைய சொத்துக்களும் அவர்களிடம் இப்பொழுது இல்லை. அவர்கள் இயேசுவோடு இருக்கிறார்கள். அடுத்த வேளை உணவு எங்கே எப்பொழுது தெரியாது, எங்கே தங்க போகிறோம் தெரியாது. ஆகவே அவர்களை பார்த்து சொல்கிறார், இப்பொழுது நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்கள். நீங்க பணக்காரங்க தான், விட்டுட்டு சீடர் ஆயிட்டீங்க, இப்பொழுது ஏழையாக இருக்கிறீர்கள். பாருங்க, ஏழைகளே நீங்கள் பேர் பெற்றவர்கள். இந்த பேரு நமக்கு கிடைக்குமா? நம்மளால் இதை செய்ய முடியுமா? அப்ப இந்த மலைப்பொழிவு யோசிக்கலாமா? பார்க்கலாமா? பாருங்க. இப்பொழுது பசியாய் இருப்பவர்களே நீங்கள் பேர் பெற்றவர்கள், ஏனெனில் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுபவர்களே நீங்கள் பேர் பெற்றவர்கள், ஏனெனில் சிரிப்பீர்கள். மணமகன் பொருட்டு மனிதர் உங்களை வெறுத்து புறம்பாக்கி வசை கூறி உங்கள் பெயரை ஆகாது என்று இகழ்ந்து ஒதுக்கும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்கள். அந்நாளில் துள்ளியாக மகிழுங்கள், ஏனெனில் இதோ வானகத்தில் உங்கள் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய முன்னோரும் இறைவாக்கினருக்கு அவ்வாறே செய்தனர். நம்மளை பத்தி யாராவது மோசமா பேசிட்டா நம்மளால சும்மா இருக்க முடியுதா? தூக்கமே வராதே. போன் போட்டு அவங்கள கிழிச்சிடுவோம்ல. அது வரைக்கும் நம்மளால சும்மா இருக்க முடியுமா? முடியாதே. அப்போ இந்த மலைப்பொழிவு நம்மள நிறைவேறுகிறதா என்ன?
அவர்களுக்கு நிறைவேறும். ஏன் நிறைவேறும்? அவர்களுக்கு இப்பொழுது தன் பெயர் நிலை பெற வேண்டும், தன் பணம், தன் பொறுப்பு, தன் பதவி, தன்னுடைய வேலை, தன்னுடைய தனக்கானது எதுவும் நிறைவு பெற வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்கள் துறந்துவிட்டு கிறிஸ்துவுக்காய் அவர்கள் வந்தவர்கள். ஆகவே அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, தன்னை பற்றிய கவலை எதுவுமே இல்லை. ஆகவே தன்னை பற்றி யாராவது அவர்கள் அவதூறாக பேசினா இவர்களுக்கு கவலை இல்லை. அவர்கள் பேசுவது இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை. இவர்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அது ஆண்டவரும் அவர்களுமானது. அதனால்தான் சொல்றார், நீங்க துள்ளி அகமகிழுங்கள். உங்களை துன்புறுத்துகிறார்களா? துள்ளி அகமகிழுங்கள். ஆகவே இதெல்லாம் எப்பொழுது நடக்கும்? நற்செய்தியை அவர்கள் அறிவிக்க போகிற அந்த தேர்ந்தெடுப்புக்கு வந்தவர்களிடம் பேசுகிற வார்த்தை அது. ரைட்? ஆனால் பணக்காரர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் உங்களுக்கு ஆறுதல் கிடைத்து விட்டது. இது யாருக்கு பேசுறாரு? அவங்களுக்கு தான் பேசுறாரு. ஏன்? கவனிப்போம். இப்பொழுது திருப்தியா இருப்பவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் பசியாய் இருப்பீர்கள். இப்பொழுது சிரிப்பவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் துயருற்றார்கள். மனிதர் எல்லாரும் உங்களை புகழும் பொழுது உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் அவர்களுடைய முன்னோரும் போலி தீர்க்கதரிசிகளுக்கு இவ்வாறே செய்தார்கள். பாருங்க, இது யாருக்கு பேசுறாரு? அவர்களுக்கு தான் பேசினார். அவர்கள் கிறிஸ்துவோடு இருக்கும் வரையிலும் உலகத்திற்கு ஏழைகளாகவும் மனதிற்குள் அவர்கள் பணக்காரர்களாகவும், உலகத்திற்கு அவர்கள் துன்புறுகிறவர்களாகவும் மனதிற்குள் அவர்கள் கிறிஸ்துவின் சமாதானத்தில் நிறைந்தவர்களாகவும். அப்போஸ்தலர் பல இடத்துல அதை செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. பாத்தீங்களா? சாட்டையடி வாங்கின பொழுதும் அவர்கள் துள்ளி ஓடினார்கள், சந்தோஷித்து ஓடினார்கள். ஆகவே பவுலும் சொல்றாரு, 39 சாட்டை அடியா எனக்கு, அப்படிடா இப்படிடா அது இதெல்லாம் சொல்றாரு. எல்லாத்தையும் விட்டேன்டா, மற்றதெல்லாம் குப்பைடா, எனக்கு எல்லாம் குப்பை அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அவர் மகிழ்ந்து சந்தோஷித்து, உலகத்திற்கு நாங்கள் துக்கமாக இருப்பவர்களோ தெரியும், அதனால் நாங்கள் சந்தோஷித்து இருக்கிறோம். ஏன்? God has given a promise to them. என்னது? 12 அரியணைகள் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் இருப்பீர்கள். வாவ், அந்த டைம் எப்படி இருக்கும்? அது உங்களுக்கு ப்ராமிஸா இருக்கு. பாருங்க, நீங்கள் கடவுளுடைய சொத்தில் நீங்கள் உரிமையாளராக போகிறீர்கள். That's a promise, that's a promise. யாருக்கு? உனக்கும் எனக்கும். அப்போ அந்த ப்ராமிஸ் நம்மிடம் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் சீடராக மாற வேண்டியிருக்கிறதே, விட வேண்டியிருக்கிறதே, விட வேண்டியிருக்கிறதே, துறக்க வேண்டியிருக்கிறதே. இதெல்லாம் பண்ணினா தானே அந்த சீடத்துவம். அப்படிப்பட்டவர்களால் மறுகன்னத்தை காண்பிக்க முடியும். அப்படிப்பட்டவர்களால் வேறு உள்ளாடைகளையும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அப்படிப்பட்டவர்களால் தன்னை இழந்து போக முடியும். அப்படிப்பட்டவர்களால் தன் முகத்தை இழக்க முடியும். மற்றவர்களால் அது முடியவில்லை. முடியவில்லைன்னு எப்பொழுது நீ நினைக்கிறியோ, you are confirming that you are not a disciple of Jesus Christ.
அதனால இன்னைக்கு நிறைய நற்செய்தி அறிவிப்பவர்கள் திருப்தியாக ஒருவேளை உட்கார்ந்து இருந்தாங்கன்னா, நல்ல பணத்துல விடப்பட வேண்டிய பழைய ஏற்பாட்டு முறையான அந்த பத்தில் ஒரு பகுதியை பிடித்துக் கொண்டு நிறைய பேர் அதன் மேல் கட்டடங்களை கட்டிக்கொண்டு அதன் மேல் வருமானத்தை வைத்துக் கொண்டு அந்த பத்தில் ஒரு பகுதி கலெக்ஷனுக்காகவே சபையை ஆரம்பித்து நடத்தி அப்படியே ஜாலியாக இருப்பவர்கள், ஐயோ சொல்லிட்டார், ஐயோ கேடுபா, உனக்கு வேண்டியதெல்லாம் இங்க கிடைச்சு போச்சு, ஒரு நாள் வரும் செத்துருவ, மண்ணோடு மண்ணாயிடுவ. It's very dangerous. Okay, let us go to first reading. எரேமியா ஆகமம் அதிகாரம் 17 வசனங்கள் 5 முதல் 8. சோ இங்கே சொல்லப்படுகிறது, ஆண்டவர் கூறுகிறார், மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன். மனித பலவீனத்தை அவன் தன் வலிமையாக கொள்கிறான். தன் இதயத்தை ஆண்டவரிடமிருந்து அகற்றுகிறான். அவன் பாலை நிலத்து பூண்டுக்கு சமம். நன்மை வந்தாலும் அந்த பலனை அவன் காண மாட்டான். வறட்சி மிக்க பாலை நிலத்தில் வாழ முடியாத ஒவ்வொரு நிலத்திலுமே அவன் குடியிருப்பு. ஆண்டவரை நம்புகிறவனோ ஆசி பெற்றவன். ஆண்டவரே அவனுடைய நம்பிக்கை. அவன் நீரருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பானவன். அது ஈரத்தில் வேரூன்றி நிற்கும். கோடை காலத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையோடு இருக்கும். வறட்சி காலத்தில் அதற்கு கவலை இல்லை. அது ஒரு காலம் கனி கொடாதிருக்காது. இதயம் அனைத்தையும் விட வஞ்சனை உள்ளது. இதயம் அனைத்தையும் விட வஞ்சனை உள்ளது, மிகவும் கெட்டு போனது. அதனை அறிகிறவன் எவன்? ஆண்டவராகிய நாம் உள்ளத்தை ஆராய்கிறோம். சரி, இது ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த வாசகம் என்ன சொல்கிறது. இது மனிதனை நம்புகிறவனை நாம் பார்க்கிற இந்த, அதாவது சங்கீதம் 39 நாம் பார்க்கிறோம் இல்ல, மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன், இறைவனை நம்புகிறவன் அவன் பெயர் பெற்றவன். ஏன் மனிதனை நம்புகிறவன் அவன் சிலை வழிபாடு செய்கிறான். ஒரு மனிதனை எவன் ஒருவன் நம்புகிறானோ அவன் சிலை வழிபாடு செய்கிறான். அந்த மனிதனை சிலையாக கொண்டான். கடவுளை விட்டுவிட்டு இந்த மனிதனை சிலையாக கொண்டான். ஆகவே நிறைய சபை நடத்துகிறவர்களோட மனிதர்களை நம்பிய சபைகளை நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த மனிதனை நம்பிய அந்த சபையில் உள்ளவர்கள் போகிறதையும் பார்க்கிறோம். கடவுளை விட்டுவிட்டு அந்த மனிதன் சொல்வதை கேட்பதற்காக இப்படி சிலை வழிபாட்டுத்தனமாக மாறி போயிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அப்போ இங்கே இந்த வார்த்தை சங்கீதம் 39, சங்கீதம் 39, அதுல நம்ம பார்க்கிறோம், சிலைகளை வழிபடுவோரை பின்பற்றாதவன் பெயர் பெற்றவன். சிலைகளை வழிபடுவோரை பின்பற்றாதவன். நம்ம நினைக்கிறோம் வெறும் சிலை, இந்த இரும்புல இதுல அது இதுல செங்கல்ல செஞ்சது, இந்த கான்கிரீட்ல செஞ்சது இல்ல, அது மட்டும் இல்ல. சிலை இதோ பணத்தை நம்பி, மனிதனை நம்பி, மனிதனுடைய செயல்பாடுகளை நம்பி, வெறும் ரிச்சுவல்ஸை நம்பி, இப்படி ப்ரோக்ராம்ஸை நம்பி, கடவுளை இல்ல, இதெல்லாம் இந்த ப்ரோக்ராம்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நம்பி இதை கடைபிடிப்போரை நம்புபவர்களும் நாசமாய் போவார்கள் என்றுதான் இருக்கிறது. It's not simple. Christianity is not a simple thing. நம்ம பல விதத்தில் நம்ம யோசிக்க அழைக்கப்பட நேரம் இல்லை இன்னைக்கு. 1 கொரிந்தியர் 3ஆம் வாசகம் 15 வசனங்கள் 12 மற்றும் 16 20.
இனி கிறிஸ்து இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் என அறிவிக்கப்பட்டிருக்க, இறந்தோர் உயிர்ப்பதில்லை என உங்களுள் சிலர் சொல்வதெப்படி? இறந்தோர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் கிறிஸ்துவும் உயிர்த்தெழவில்லை. கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் எங்கள் தூதுரை பொருளற்றதே. சாரி, 12, 16ல இருந்து. ஏனெனில் இறந்தவர்கள் உயிர்த்தெழுவதில்லை, கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றாலோ உங்கள் விசுவாசம் வீணானதே. நீங்கள் இன்னும் பாவ நிலையிலேயே இருக்கிறீர்கள். அப்படியானால் கிறிஸ்துவுக்குள் துஞ்சியவர்களும் அழிந்து விட்டனர். இம்மை வாழ்வுக்காக மட்டும் நாம் கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தவர்களாக இருந்தால் எல்லாரையும் விட நாம் இரங்குதற்குரியவர் ஆவோம். வாய்ந்த பாயிண்ட் இந்த மூணு ரீடிங்க்கும் இதுதான். அப்போ இறந்தவர்கள் போல நாம் ஆயிடுவோம். யாரு? இம்மை வாழ்வு, இம்மைத்தனம், இம்மைக்காக புதுமை, அது இது, வா கேளு, உட்காரு, போரு, வேண்டிட்டியா, எழுந்துரு, விசுவாசத்தோட கேளு, அப்படி கேளு, இப்படி கேளு, இந்தா வா தண்ணி தெளிச்சுக்க, ஓடு, இந்தா வா ஆசீர்வாதம் போ. இப்படி நாமும் செய்கிறோமா? இப்படி செய்பவர்களை நாமும் பின்பற்றுகிறோமா? இம்மை வாழ்வுக்காக மட்டுமே கடவுளை நாடுகிறோமா? அப்போ நாம் சீடரும் இல்லை, மலைப்பொழிவுக்கு நமக்கு சம்மதம் இல்லை. ஆகவே நமக்கு இங்கே உள்ளதெல்லாம் கிடைத்து விட்டதா சந்தோஷமாயிரு, ஒரு நாள் செத்துருவ, மண்ணோடு மண்ணாயிடுவ. ஆனா இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் என்ன சொல்லுது? இல்ல, கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்ப்பை அறிவிப்பதுதான் எங்களுடைய கடமை. அதை தான் நாங்க செய்யறோம். நீங்க அதை நம்பல அப்படின்னா நீ வாழ்றது வேஸ்ட், நீங்க வர்றது வேஸ்ட், கேட்கறது வேஸ்ட்ன்னு சொல்றார். உயிர்த்தெழுதலுக்குள்ள காரியத்தை, மேலுலகத்திற்கான காரியத்தை விட்டு விடுவதை கரெக்டாக விட்டு விட்டு எதை தேடுவது? நம்முடைய நேரத்தை எவ்வளவு நேரம் நாம் வேதாகமத்திலே செலவிடுகிறோம், எவ்வளவு நேரம் அதை சிந்திப்பதிலே செலவிடுகிறோம், எவ்வளவு நேரம் வழிபாடு செய்கிறோம் இல்லை, எவ்வளவு நேரம் எந்தெந்த காரியங்களுக்கு போகிறோம் அது இல்லை. வேதாகம வார்த்தைகளுக்கும் வேதாகம கேட்குதலுக்கும் நாம் எவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம், எவ்வளவு நேரம் நாம் அதை உள்ளத்திலே வளர்த்தெடுக்கிறோம். அப்படி நாம் யோசிக்க யோசிக்க பரிசுத்த நம்மிடம் செயல்பட்டு இந்த மலைப்பொழிவின் அந்த காரியங்களை நம்மில் செயலாற்றச் செய்வார். அதர்வைஸ்.